வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2018. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த மடக்கையின் பயன்பாடு தொடர்பான வினாவை பார்க்க இருக்கிறோம். தனியாக ஒரு மடக்கை கேள்வியாக பொதுவாக வர்றதில்லை, எங்களுக்கு கன அளவு கொள்ளளவோடு சேர்ந்தா போல தான் மடக்கை கேள்வி வரும். ஆனால் இந்த கணக்கில் இந்த வினாத்தாளில் வந்து தனியொரு கேள்வியாக இருக்குது. அதில் முதல் இரண்டு கேள்விகளும் மடக்கை இந்த நுட்பம் தொடர்பானது. நாங்கள் மடக்கை உண்டு அப்படின்னு படித்த அந்த பாடம் தொடர்பானது. மூன்றாவது கேள்விதான் மடக்கையின் பயன்பாடு தொடர்பானது. இதில் ரெண்டாவது கேள்வியில் ரெண்டு இடத்துலையும் மூன்று கேள்வியும் எல்ஓஜி அப்படின்னு போட்டு அடி போடையில் எல்ஜி என்று போட்டு கொண்டு செய்யுங்க. இல்லைன்னா எல்ஓஜி அப்படின்னு போட்டிருந்தா அடி 10 அப்படின்னு எடுத்துக்கொண்டு செய்யுங்க. மடக்கை அட்டவணையை உபயோகிக்காது செய்ய சொல்லியிருக்கு. அடி 10ஆக இருந்தால் மடக்கை அட்டவணையை உபயோகித்தும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த கேள்வி இந்த தன்மை மடக்கை அட்டவணையை உபயோகிக்காத செய்ய சொல்லியிருக்கு. நீங்கள் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, உங்களோட பெயர், நீங்கள் எந்த வழியான எனது மாணவன், யூடியூப் வழியானதா, சூம் மூலம் சூமில் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை எனது நேரடி மாணவனா, எனது இல்லாடி எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத கட்டாயம் குறிப்பிடுங்க. அப்போ தான் எனக்கு மாணவர்களை இனங்காண்றதுக்கு இலகுவாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோக்கள் பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து சூம் மூலமான எனது கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இதுக்கு பிறகு நாங்கள் இன்னும் நிறைய விடயங்கள் கற்றுக்கொள்ள இருக்குது. அதில் ஒவ்வொரு விடயமும் தெளிவாக விளங்கி கொண்டால் நாங்கள் அந்த பாடத்தில் இருக்கிற வினாக்களை செய்யும்போது மிக இலகுவாக இருக்கும். வரக்கூடிய மாணவர்கள் வந்து கொள்ளலாம். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம். முதலாவது கேள்வி பிள்ளைகள், அதில் ரோமன் இலக்கம் உண்டு, சுருக்கி எழுதுக. சுருக்கி எழுதுகண்டா எவ்வளோத்துக்கு நாங்கள் இது இந்த பெருமானத்தை எங்களால் காணையிலுமோ காணணும். என்ன கேள்வி வந்திருக்குதுண்டா, ரோமன் இலக்கம் ஒன்றில் லொக் அடி 5 5 அங்கால தனிய சக உண்டு. இது ஒரு உறுப்பு என்ற மாதிரியும் இது தனிய. இப்போ எனக்கு இது இந்த பெருமானத்தை காணேலுமெண்டா சுருக்கேலும். இது இந்த பெருமானம் என்ன மடக்கை அப்படி என்றா வலுவை காண்ற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு விட எனக்கு தெரியும். 5 5இன் எத்தனையாம் வலு, அதான் கேள்வி. 5 5இன் எத்தனையாம் வலு, 5 5இன் எத்தனையாம் வலு, ஓராம் வலு. ஸோ இந்த மடக்கை இந்த விடை என்ன வரப்போகுது? இந்த குறித்த மடக்கை காண வேண்டிய இந்த கேள்வி இந்த விடை என்ன வரப்போகுது? 1 என்று இது இந்த மடக்கை பெருமானம் வரப்போகுது. ஆல்ரெடி அங்கால ஒரு ஒன்று இருக்கு. அப்போ ஒன்றும் ஒன்றும் 2 அப்படின்ற அவ்வளோதான் சுருக்கல். இதில் ஒன்றும் கஷ்டமே இல்லை. சுருக்கல் 2 2 வரும். அதே நேரம் இந்த ரெண்டாவது கேள்வியில் ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்குன்னு நினைக்கிறேன். அது லொக்கண்டு போட்டிருக்கு, அடி போடையில். நீ லொக்கண்டு எடுத்திருந்தாலும் சரி, எல்ஜி என்று எடுத்திருந்தாலும் சரி, அடி 10. இந்த கேள்வி ஃபுல்லாக அடி 10. ரெண்டாவது கேள்வி மடக்கை அட்டவணையை உபயோகிக்காது. இப்போ நாங்கள் இந்த கேள்விக்கு லொக்கு அடி 10 இருக்கிற ஒரு கேள்விக்கு மடக்கை அட்டவணையை உபயோகித்தும் செய்யலாம், செஞ்சாலும் அதே தான் விட வரும். ஆனால் கேள்வி மடக்கை அட்டவணையை உபயோகிக்காது பெருமானம் காண்க. அப்போ மடக்கை அட்டவணையை உபயோகிக்காது பெருமானம் காணணுமெண்டா ஒன்றில் மேல் கேள்வி மாதிரி மடக்கை பெருமானங்கள் காணக்கூடியதாக இருக்கணும். ஆனால் காணக்கூடியதாக இல்லை. இல்லை என்ற ரெண்டாவது வழி இதை தனி மடக்கை ஆக்கணும். இவ்வளவுத்தையும் ஒரே மடக்கைக்குள்ளே கொண்டு போய் உள்ளுக்குள்ள நோமலான எண்கணித சுருக்கங்களை சுருக்கி பார்க்க சில நேரம் மடக்கை பெருமானம் காணக்கூடியதாக வரலாம். அப்படிப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்கலாம். சரி, ஒருக்கா போய் அந்த கேள்வியை பார்ப்போம். ரோமன் இலக்கண் 2 கேள்வி என்ன என்றால் லொக் அடி 10, அடி 10 எல்லாமே 15 கீழ் 8 சக 4 இன்ட்டு லொக் அடி 10 மடக்கை பெருமானம் காண வேண்டியது 2 சய லொக் அடி 10 3. ரைட்டா? நான் உங்களுக்கு இந்த பக்கம் காட்டாமல் செஞ்சதுக்கான காரணம் நான் அதை பார்த்து பார்த்து எழுதினேன். ரைட். இப்போ எனக்கு இதில் வந்துட்டு இது இவ்வளோத்தையும் ஒரே மடக்கைக்குள்ளே கொண்டு போகணும். ஒரே மடக்கைக்குள்ளே கொண்டு போகணும்னா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கணும். முதல்ல இந்த லொக்குக்குள்ளே இல்லாமல் இந்த 4 ஒன்று வெளியில் நிற்கிது. இந்த 4 இந்த அர்த்தம் என்ன? இது இந்த 4 மடங்கு. இந்த 4 நாங்கள் உள்ளே கொண்டு போனால் அது எப்படி போகும்? உள்ள வலுவாக போகும். அந்த வலுவாக இருக்கிறவர் தான் வெளியில் பெருக்கமாக வருவார். நாங்கள் பொதுவாக மடக்கை 2க்கு இதை பயன்படுத்துவோம். மடக்கை இந்த பயன்பாட்டில் பயன்படுத்துவோம். இது மடக்கை ஒன்றென்ற பாடம், தனி மடக்கை ஆக்குறதன் மூலம் பெருமானம் காண்றது. ஸோ இவர் இங்கே இருப்பார், இவர் அமைதியாக இருக்கட்டும். லோக் அடி 10 15 கீழ் 8 இங்காலேயே இருக்கட்டும். சக இந்த 4 உள்ளே போனால் லோக் அடி 10 2இன் 4ஆம் விலைன்னு வரும். 2இன் 4ஆம் விலை 2 4 4 2 8 8 எண் 3 சாரி எண் 2 எண் 2 16 அப்படின்னு வரும். அது புற பயன்படுத்துவோமா? சய லொக் அடி 10 3. இவ்வளவு பேருமே எல்லாருமே லொக் அடி 10 தான். ஸோ இவ்வளவுத்தையும் நான் என்ன செய்யலாம்டா ஒரே மடக்கைக்குள்ள கொண்டு போக இல்லும். ஸோ தனித்தனியாக கூட்டுப்படுறார்கள் உள்ளுக்குள்ளே இருக்கேக்க எப்படி இருந்திருக்கணும்? தனித்தனியாக கூட்டுப்படுற பெருக்கப்பட்டு கொண்டிருந்திருக்கணும். அதாவது 15 கீழ் 8 2இன் 4ஆம் பலு, 2இன் 4ஆம் பலுன்றது 16 பெருக்கமாக இருந்திருக்கணும். இங்கே கழிபடுற ஒரு ஆள் உள்ளுக்குள்ளே இருக்க என்னவா இருந்திருக்கணும்?
வகுத்து கொண்டிருந்திருக்கணும். வகுத்து கொண்டிருக்கிறன்றது முழுவதுக்கும் கோடு போட்டு கீழே இருந்து பிரிப்பார். பிரிக்க ஏற்கனவே பிரித்து கொண்டிருக்கிறாளோட இவரும் சேர்ந்து பிரித்து கொண்டிருப்பார். இந்த ஒரு கோவை தான் விரித்தெழுதும் போது அங்கே தனித்தனியாக மூண்டா வந்திருக்கு. சரி, இதுக்குள்ள சுருக்கக்கூடியதை சுருக்குவோம். சுருக்கினா சில நேரம் பெருமானம் காணலாம், இல்லாட்டி சில நேரம் தனி மடக்கையாக விட்டுட்டு போக வேண்டி வரலாம். ஆனால் இங்கே பெருமானம் காண்கன்னு சொன்னாடி காணக்கூடியதாக தான் இருக்கும். வெட்டக்கூடியதை வெட்டுவோம். வெட்டக்கூடியதை வெட்டினா இங்கே 2 முறை, இங்கே ஒரு முறை, இங்கே வெட்டினா 5 முறை, இங்கே ஒரு முறை. இதுக்கு மேலே வெட்டுறது கொண்டும் இல்லை. பெருக்கி போட்டா லாக் லாக் அடி 10, அங்கே ஐ 2 10. இந்த கேள்விக்கு என்ன விட 10 10இன் எத்தனையாம் வலு என்ற கேள்வி. 10 10இன் ஓராம் வலு என்று எங்களுக்கு தெரியும். ஸோ விட 1. ஸோ எங்களால் பெருமானம் காணக்கூடியதாக இருக்குது. மடக்கை அட்டவணையை பயன்படுத்தாது. மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி கண்டிருந்தாலும் தசமத்தில எல்லாம் மடக்கை பெருமானம் வந்து எங்களுக்கு அந்த விட வந்து சேர்ந்துருக்கும். என்ன கொஞ்சம் கஷ்டப்படுத்திருக்கோம். இப்போ மூன்றாவது கேள்வி தான் எங்களுக்கு தேவையான கேள்வி. இதுதான் எங்களுக்கு வரக்கூடிய வர்ற வழக்கமான கேள்வி. அதுவும் ரொம்ப ரொம்ப கவனமான ஒரு கேள்வியை நாங்கள் அணுக போகிறோம்னு நினைக்கிறேன். பாரில் இருக்கிற நேரம் வகுத்தல் வர்றது இல்லை இல்லை, பாரில் இருக்க போது வர்க்கம் தானே, வகுத்தல் வர்றது தான் கஷ்டம். அதை நாங்கள் தெளிவாக கதைச்சிருக்கோம். பொதுவாக வர்றதும் இல்லை, பயப்பட வேண்டாம். நீங்கள் கேள்விக்குள்ளே போவோம். மூன்றாவது கேள்வி, மடக்கை வாய்பாட்டை உபயோகித்து பெருமானம் காண்க. மடக்கை அட்டவணை இந்த பயன்பாடு, மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி இந்த குறித்த எண்கோவை, இது எண்கோவைன்னு தான் சொல்கிறது, இந்த எண்கோவை இந்த பெருமானம் காணும். சரி, ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த எண்கோவையை ஒரு அச்சரத்துக்கு சமப்படுத்துவோம். வர்க்க மூலம் 8.357 தர 0.895 முழுவதின் வர்க்கம். இப்போ இது இந்த பெருமானத்தை நான் காணணுமெண்டா, இது இந்த பெருமானம் எனக்கு தெரியாது. இந்த நான் ஒரு சமன்பாட்டு இந்த ஐடியாவில் தான் கொண்டு போகிறது பொருத்தமான முறை. இதை விட வேறு வழி இருக்குது. சமன்பாட்டு இந்த ஐடியாவில் கொண்டு போகிறது பொருத்தமான முறை. ஸோ நான் என்ன செய்கிறேன்டா, இதை ஒரு சமப்படுத்துகிறேன். எக்ஸ் என்று போடுறேன். அப்போ தான் நான் இருபுறமும் ஒரே செயற்பாட்டை செஞ்சு கொண்டு போகலாம். இருபுறமும் மடக்கி எடுக்கிறேன். இருபுறமும் மடக்கி எடுத்தால் என்ன வரும்? லாக், இந்த முறை எல்ஜி அடி 10 தானே, லாக் எக்ஸ் சமன் லாக் 8.357 முழுவதின் வர்க்க மூலம். வர்க்க மூலம்ன்றதை இங்கே பின்ன சுட்டியாக போடணும். வர்க்க மூலம்ன்றதை சுட்டியாக போட்டால் என்னென்னு வரும்? அரையாம் அடுக்கு தர, உள்ளுக்குள்ளே இருக்க தர, பிறகுதான் வெளியில உடையக்கு தான் சகவா வரும். 0.895 முழுவதின் வர்க்கம். இருபுறமும் மடக்கி எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரு சின்ன வேலை செஞ்சிருக்கேன். என்னென்னா அந்த வர்க்க மூலம் அப்படின்றத பின்ன சுட்டியாக போட்டிருக்கேன். இதை விரித்தெழுதும் போது தனித்தனி மடக்கைகளாக உள்ளுக்குள்ள பெருக்குப்படுறாக்கள் வெளியில தனித்தனி என்ன நடக்கும்?
கூட்டுப்படும். 3 5 7, அது இந்த அரையாம்பலு சக லொ சக சக தர வந்து வெளியில் வரைக்கும் சகவாக வந்துடும். லொக் 0.895 முழுவதின் வர்க்கம் என்று வரும். வலுவின் வலு விதி, ஏன்னா மடக்கிய வலு வலுவின் வலு பெருக்கப்படும். ஸோ இந்த வலு என்ன செய்யும்டா, முன்னுக்கு போய் நீங்கள் மடக்கிய கண்டுட்டு வாங்கோ, நான் பெருக்கிறேன், உங்களோட 2 மடங்கு தானே நான் தாரேன்ன்ற மாதிரி வெளியில் முன்னுக்கு போய் நின்றும். இது அரை மடங்கு. ஸோ அரை தர லொக் 8.357 சக 2 தர லொக் 0.895. மடக்கை பெருமானம் காணணும். மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி மடக்கை பெருமானம் காணணும். மடக்கை பெருமானம் என்றது இரண்டு பகுதிகளை கொண்டது. முன்னுக்கு ஒரு சிறப்பியல்பு, பின்னுக்கு இருக்கிற தசமக்கூடு. தசமக்கூடத்தான் நான் எங்கேருந்து எடுத்துக்கொள்ள போகிறோம்? மடக்கை அட்டவணையிலேருந்து எடுக்க போகிறோம். ஆனால் சிறப்பியல்பு நாங்களே போடலாம். ஒரு நியம எண்ணுக்கு தசம் எங்கே இருக்கணும்ன்றதை வச்சு கொண்டு போடலாம். இது நியம எண் இருக்க வேண்டிய இடத்துலயே இருக்குது. அதாவது பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால் தசம் இருக்கணும், அதே இடத்துல தான் இருக்குது. ஸோ இதுக்கு சிறப்பியல்பு இல்லை. ஆனால் தசமக்கூடுக்கு இந்த 4 இலக்கத்தையும் கருத்தில் கொள்ளணும். முதல் 2 இலக்கத்தையும் சேர்த்து 83 5 7 இது இந்த தசமக்கூடு இருக்குது. தசமக்கூடு. அப்போ மடக்கி அட்டவணைக்கு வந்துட்டு 83 தேடி போவோம். 83க்கு தேடி போவோம். 83 வந்தாச்சு. 83 இந்த இருக்குது. 83. அடுத்தது 83 5 7. ஸோ 83 5 தசமக்கூடு இருக்கும். இடை வித்தியாசம் 7ல் கண்டு கூட்டணும். 83 5 என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 5ன்றது இந்த குளம், இந்த ரோ குளம். ஓகே, 83 5 இந்த தசமக்கூடு 92 17. 7ல் பார்த்தோம்னா 1 2 3 4 5 6 7, 7ல் 4. அப்படியா பாருங்க, அது நீங்கள் எப்படி எண்ணிங்கெல்லாம் பார்க்க தேவையில்லை, இங்கே இருக்கும் 7ல் 4. ஸோ இதை கூட்டி சொன்னால் சரி, 92 17ஓட இந்த 4 கூட்டினா 92 21, 92 21. ரைட். இது இந்த தசமக்கூடு என்றது பூஜ்ஜியம் அல்லாத முதல் இலக்கம் 8 தான். 8க்கு பின்னால் தசம் இருந்திருக்கணும். ஆனால் தசம் இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் முன்னுக்கு இருந்திருக்கு. எப்படி பின்னுக்கு இருக்கணுமெண்டே 1 2 3 2 போகிறோமோ அதே மாதிரி முன்னுக்கு இருந்தால் மறை 1 2 வரும். ஆனால் சிறப்பியல்பு மட்டும்தான் மறை. அதனாடி பார் 1 2 போடுவோம். சிறப்பியல்பு மட்டும் மறை. தசமக்கூடு வழக்க மாதிரி நேர்பகுதி 2 இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். 89 5 தசமக்கூடு பார்க்கணும். நேரடியாக வரப்போகுது. 89 5, 89 5 தசமக்கூடு என்னவா வரப்போகுது? 95 18.
ரைட், 95 18. அது இந்த 2 மடங்கு, அந்த 2 நான் விட்டுட்டு வந்துட்டேன், அது இந்த 2 மடங்கு. இங்கே அரையால் பெருக்கிறதுக்கு பதிலாக ரெண்டால் பிரிக்க போகிறோம். உதாரணத்துக்கு 50 இந்த அரைவாசி அப்படின்னு கேட்டால் 25ன்னு சொல்லுவீங்க. என்ன செய்கிறீங்க? 50 ரெண்டால் வகுத்து தான் சொல்கிறோம். அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். 0.9221 ரெண்டால் பிரிக்க போகிறோம். எங்களுக்கு எங்கே பிரித்தல்ல கொஞ்சம் கஷ்டம் பெறுமெண்டா, சிறப்பியல்பு மறையில் இருக்கிற போது மட்டும்தான் பிரித்தல் மட்டும்தான் கஷ்டம். மறையில் இருக்கும்போது மட்டும்தான், பாரோட இருக்கும்போது மட்டும்தான். பிரிபடாத சிறப்பியல்பாக இருந்தால் பிரிபடக்கூடியதாக மாற்றணும். ஏண்டா மறையில் மிச்சம் கொடுக்க இயலாது. ஆனால் இது முழுக்க முழுக்க நேரன், அதனாடி பிரச்சனையில் வழக்கமாக வகுக்கிற மாதிரி வெறும் தசம எண் வகுத்தல் மாதிரி வகுத்து கொண்டே போக வேண்டியதுதான். பூஜ்ஜியத்தில் முறை இல்லை, தசம் தாண்டிக்க தசம் சேர்த்தி பார்த்தா 9, 9ல் 4 முறை 8 கழிச்சா ஒரு மிச்சம், இறக்கினா 12, 12ல் 6 முறை 12 கழிச்சா 0. அடுத்த 2 இறங்கினா ஒரு முறை 2 கழிச்சா 0. அடுத்த 1 இறங்கினா அதில் முறை இல்லை, அதில் முறை இல்லை, இல்லையண்டா 0 தான் போடணும். ஆனால் எங்களுக்கு தசமக்கூடு இருக்குது தானே. உண்மையாக தசமக்கூடுகள் மடக்கை அட்டவணை இந்த அனைத்து தசமக்கூடும் 4 இலக்கு எண். ஸோ 4 இலக்கு எண்ணுக்கு மேலே எனக்கு தசமக்கூடு வந்து வேலை இல்லை, தேவையில்லை. அப்போ 4 இலக்கு எண்ணோடு நான் நுப்பாட்டிடுவேன். ஆனாலும் நீ 4 இலக்க நாலாம் தசமதானத்தோட நுப்பாட்ட போகிறோம்டா அஞ்சாம் தசமதான எண் கண்டு மட்டம் தட்டுறது தான் பொருத்தமானது. ஸோ இங்கே மீதி இருக்கு, முடியலையே, மீதி இல்லையே நான் முடிச்சுட்டு போயிடலாம். மீதி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாலாவது தசம அஞ்சாவது தசமதான இலக்கத்தை இறக்குறேன். அஞ்சாம் தசமானம் இல்லை, இல்லைன்னா பூஜ்ஜியம் இறங்கும். 10ல் எத்தனை முறை? 5. ஸோ இந்த 5 நீக்கத்தான் போகிறேன். அதனாடி இதில் 1 கூடும், மட்டம் தட்டும் போது 1 கூடும். ஸோ இந்த பெருக்கலுக்கு 0.46 11 போட்டாலும் சரி, சில பிள்ளைகள் 10 போடும், 10ம் சரி, ஸ்கீமில் 10 பெறும். ரைட், இங்கே வருவோம். பார் 1.95 18 ரெண்டால பெருக்கணும். இது பார் இருக்கிற பெருக்கல், பெருக்கல் பிரச்சனை இல்லைடா, அது வழக்கமான பெருக்கல் மாதிரி பெருக்கலாம். இங்கால இருக்கிற இந்த தசமக்கூடு நேர்பகுதி, இங்கால இருக்கிற சிறப்பியல்பு மட்டும்தான் மற. ஸோ நீ பயப்படாம நேர்பகுதியை வழக்கமாக பெருக்கிற மாதிரி பெருக்கு, மீதி நேரில் வரும். அதான் விளக்கம். ரைட், 2 தர 8 16, 6 போட்டு ஒரு மிச்சம், 2 தர 1 2, 2 3 3, 2 தர 5 10, சைவரை போட்டு ஒரு மிச்சம், 2 தர 9 18, 18 வந்த 1 19, 9 போட்டு ஒரு மிச்சம். இந்த மிச்சம் இருக்குதானே இங்கால வருது, அந்த மிச்சம் நேருண்டு, மீதி என்று சொல்லுவோம் தானே, அந்த மீதி நேருண்டு. ஏனெண்டா நேர்பகுதிகளை கூட்டி நேர்பெரு பகுதியை தான் பெருக்கினாங்க. அப்போ நேர் ஒன்று தசம் என்று தான் பெறும். அந்த ஒன்றை இங்கே எடுக்கிறேன். இங்கே இருக்கிற சிறப்பியல்பு மறை 2 தர மறை ஒன்று, 2 தர மறை ஒன்று எத்தனைடா?
2 தர மறை 1, மறை 2. ஸோ மறை ரெண்டையும் இந்த மீதியாக வந்த நேரொண்டையும் கூட்டினா ரெண்டு பேரும் வேற வேற குறி கூட்டும் போது கழிபடும், கழிபட்டா 1, பெரியவற்ற குறி விடைக்கு வரும் மறை 1. ஸோ இது இந்த சிறப்பியல்பு பார் 1 என்று வரும். இதுதான் அந்த போன முறை பிளவிட்டது. சரியா? பார் 1.9036, பார் 1.9036. இது ரெண்டையும் கூட்டணும். எது? 0.4611 பார் 1.9036 கூட்டணும். இப்பவும் பயப்படாத, இதில் பெருசு சின்னன்னு பார்க்காத, கூட்டு. 1 மாறும் 7. சில பேருக்கு 7 ரெண்டு மரம், சிலருக்கு 6 ரெண்டு மரம். ஏன்னா இதில் மட்டம் தட்டி தான் நான் இதில் 1 போட்டேனா 1 3 4, 6 0 6, 4 9 13, 13ல 3 எழுதி ஒரு மிச்சம். இந்த மிச்சம் நேரொண்டு. இங்கே வந்த மிச்சம் வந்து நேரொண்டு, நேரொண்டும் மறையொண்டும் 0, நேரொண்டும் மறை. அப்போ இதை கூட்ட என்ன வர போகுதுண்டா? 0.3647 வரப்போகுது. யாருடைய விடை? லாக் எக்ஸ், எக்ஸினுடைய மடக்கை பெருமானம். இனி எக்ஸை காணணும்டா முரண் மடக்கை எடுக்கணும். ஆன்டிலாக் எக்ஸ் சமன் ஆன்டிலாக் 0.3643. 36 43 தரக்கூடிய இலக்கங்களை கண்டு 10இன் வேலை போடுவாங்க, 10இன் வேலை போடாமல் செய்வாங்க. பல பேர் பல விதம் இருக்கு. ஆனால் நான் ஆன்டிலோக்கே போடாமல் செய்கிற ஒரு ஆள். ஆன்டிலோக் தான், ஆனால் முரண்மடக்கு தான் எடுக்க போகிறேன். ஆனால் முரண்மடக்கு என்ற சொல் எழுத மாட்டேன். எப்படி செய்ய போகிறேன்டா, இது யாருடைய மடக்கை அப்படின்னு காணுவேன். இப்போ கிட்டத்தட்ட இது எந்த பேட்டர்ன்டாடா, நீங்கள் பைதேரஸ் தேற்றம் 9ஆம் ஆண்டில் படிக்க எக்ஸ் வர்க்கம் சமன் 25 வந்திருக்கு. ரைட். அந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை வேகமாக, நீங்கள் அப்போவே வர்க்கம் மூலம் படிச்சிட்டீங்க. ஆனால் வர்க்கம் அங்கால போகிறது படிச்சுக்க மாட்டீங்க. நீங்கள் இப்போ செய்வீங்கன்னா என்ன செய்வீங்க? வர்க்கத்தை அங்கால அனுப்பி வர்க்க மூலம் 25 இந்த ப்ளஸும் பெறும் மைனஸும் பெறும் சொல்லுவீங்க. இப்போ 5 வேகமாக சொல்லுவீங்க. வர்க்கம் இங்கேருந்து அங்கே போகுது. அந்த கதை தான். லொக் இங்கேருந்து அங்கே போய்க்க முரண் மடக்கை ஆன்டி லொக்கா போகுது. ஆனால் இதை வேறு மாதிரியும் செஞ்சிருப்பீங்க. என்னென்னு செஞ்சிருப்பீங்க தெரியுமா? 25 ஆறுடைய வர்க்கம் மண்டு தேடி இருப்பீங்க. 25 ஆறுடைய வர்க்கம் 5 இந்த வர்க்கம். ஸோ எக்ஸ் இந்த வர்க்கமும் 25, 5 இந்த வர்க்கமும் 25. ஆகவே எக்ஸ் சமன் தான் எக்ஸ் தான் 5 என்று கண்டுபிடிச்சு போட்டிருப்பீங்களே சின்ன வகுப்புல. அதே ஐடியா தான் நான் இங்கே பின்பற்றேன். நான் அதுக்காண்டி உங்களை வேணுமென்று வேறு ஒன்றுக்குள்ளே கொண்டு போய் தள்ளையில கொஞ்சம் ஆகலும் சிம்பிளாக சொல்கிறேன். ரைட்டா? இது யாருடைய மடக்கை அப்படின்றத காணப்போறேன். மடக்கை என்றது ரெண்டு பகுதிகள், தசமக்கூடு, சிறப்பியல்பு. தசமக்கூடத்தான் அந்த இலக்கங்கள் தர்றது. ஸோ இந்த 36 47 என்ற இலக்கத்தை தேடுவோம் மடக்கை அட்டவணைக்குள்ள. 36 47 36 36 பாருண்டாவா, நானும் பாரு 36 23 36 16 36 தான் இருக்கு. என்ன 36 36 தான் எடுத்துக்கொள்ளலாம். 36 36 எங்கே இருக்கு? 23 1 இருக்கு. எனக்கு என்ன எத்தனை வேணும்? 43க்கு 47க்கு 11 வேணும். நீங்கள் 11ன்னு சொன்னாலும் சரி, 10 வேணுமென்று சொன்னாலும் சரி, 11 இருக்கு. இங்கே பாருங்க, இதில் வந்து முன்னுக்கு இருக்கிறத எடுக்கணுமெண்டு இல்லை, கடைசி இலக்கத்தோட நுப்பாட்ட போகிறோம். அதனாடி நீங்கள் மிக நெருக்கமாக எது இருக்கோ அதை எடுங்க. எனக்கு மட்டம் தட்டினதுனால 11 வேணும். 11 இருக்குது. எங்கே இருக்குது? 6ல் இருக்குது. 10 வேணுமென்று நீங்கள் 5 போட்டிருந்தாலும் பிழை இல்லை, சரியா? சில பிள்ளைகள் 5 போட்டிருக்கும், சரி. 23 1 6 என்ற இலக்கம், 23 1 6 என்ற இலக்கம் இந்த தசம கூட தரும். சிறப்பியல்பு பூஜ்ஜியம் பெறணுமெண்டா தசம் எங்கே இருந்திருக்கணும்? இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருக்கணும். இல்லை இல்லை, இருக்க வேண்டிய இடம்ன்றது பூஜ்ஜியம் அல்லாத ஒரு இலக்கம். நியம எண், விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதிக்க நியம எண் என்று சொல்லுவோம். பூஜ்ஜியம், ரைட், இந்த இடத்துல இருந்திருக்கணும். சொல்லுமா கேட்குற? அதைத்தான் சொன்னீங்களா நீங்கள்? 23க்கு 3க்கு என்ன முதல் சொன்ன மாதிரி கிடந்துச்சு இல்லையா? 2க்கும் 3க்கும் இடையில இருந்திருக்கணும். 2க்கு பின்னால பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால இருந்திருக்கணும். ஆகவே எக்ஸும் இதே மடக்கை பெருமானத்தை தருது, 2.316ம் இதே மடக்கை பெருமானத்தை தருது. ஆகவே எக்ஸ் தான் 2.316. நீங்கள் 315 என்று எழுதின பிள்ளைகளுக்கும் விட சரி. ஸ்கீமில் 315 தான் வந்திருக்கும். இதுதான் பை சான்ஸ் என்ற மாதிரி போட்டிருப்பான். இல்லை இது இருந்தாலும் சரி என்ற சரி போடுங்கன்ற மாதிரி போட்டிருக்கும். எதுக்கும் கேள்வியை போய் பார்ப்போம். சில நேரம் கிட்டிய முதலாந்த சமாதானத்தில் கேட்கறதும் இருக்குது. இங்கே அப்படி இல்லை, பெருமானம் காண்க கண்டுட்டோம். ஒருக்கா புள்ளி சொல்கிறேன் பிள்ளைகள், கொஞ்சம் பார்ப்போம், புள்ளி பார்ப்போம். மடக்கை அந்த பயன்பாட்டுக்கு 6 மார்க்ஸ் கொடுக்க போகிறேன். ஸோ அதனாடி இது இந்த மடக்கை பெருமானத்தை காண்ற இது வந்து மிக ஈஸியான கேள்வி. அதனாடி இதுக்கு 1 மார்க்ஸ் கொடுக்குறேன், இதுக்கு மேலே இதுக்கு கொடுக்குறதுக்கு இல்லை. ரைட் ரைட். இதுக்கு வந்து நாங்கள் உள்ளே கொண்டு போகிறோம், வலுக்களை உள்ளே கொண்டு போய் எழுதுறதுக்கு ஒரு வரிக்கு ஒரு மார்க்ஸ், தனி மடக்கை ஆக்கினதுக்கு ஒரு மார்க்ஸ், கடைசியாக மடக்கை பெருமானம் கண்டதுக்கு ஒரு மார்க்ஸ்மா 3 மார்க்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. ரைட். அடுத்ததுக்கு வந்தோம்னா மடக்கை இருபுறமும் எடுத்து மடக்கை விதியை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மார்க்ஸ். இங்கே கீழ் வரைக்கும் தான் வருமா. மடக்கை விதியை அப்ளை பண்ணி நேரடியாக எழுதியிருந்தாலும் அந்த புள்ளி கிடைக்கும். ஆனால் அதுக்காண்டி நேரடியாக எழுதாதீங்க. ரைட். அதுக்கு பிறகு மடக்கை பெருமானங்கள் காண்றதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ். ரைட். அதுக்கு பிறகும் அந்த சுருக்கங்களை சுருக்கி அந்த வகுத்தல் பெருக்கல் அதுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு மார்க்ஸ் படி அந்த சுருக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்து கடைசியாக அந்த விட 36 47 கொண்டு வர்றதுக்கு 2 மார்க்ஸ். முரண்மடக்கி எடுத்து அந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ். மொத்தமாக இந்த குறித்த பகுதிக்கு 6 மார்க்ஸ். மொத்தமாக 10க்கு உங்களுக்கு எத்தனை என்று போடும் கூட இந்த 6 மார்க்ஸ் கேள்வி நாங்கள் வழக்கமாக செய்கிற கேள்வி எங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். பொதுவாக இங்கே இருக்கிற மேலே இருக்கிற அந்த மடக்கை இந்த நுட்பம் பெருசாக வர்றதில்லை. மடக்கை ஒன்றண்ட புத்தகத்தில் படிச்சிருப்போம், பெருசாக வர்றதில்லை. சரி.